அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இஸ்லாமிய வினாடி வினா ரமலான் ஸ்பெஷல் 2 பாகம் 7இல் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. மேலும் உங்களது இல்மையும் அறிவாற்றலையும் அதிகரிக்க செய்வானாக. வாருங்கள், சரியான விடை என்ன என்பதனை பார்ப்போம். கேள்வி 46. நோன்பின் நேரத்தை குறித்து வரக்கூடிய திருக்குரான் வசனம் எது? ஆப்ஷன் ஏ 2ல் 186, ஆப்ஷன் பி 2ல் 187, ஆப்ஷன் சி 2ல் 188. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 2ல் 187. கேள்வி 47. நோன்பு வைக்க தடை செய்யப்பட்ட தஷ்ரீக்குடைய நாட்கள் என்பது யாவை? ஆப்ஷன் ஏ 2 பெருநாட்கள், ஆப்ஷன் பி பிறை 29 மற்றும் 30 ஆகிய நாட்கள், ஆப்ஷன் சி துல்ஹஜ் பிறை 11, 12, 13 ஆகிய நாட்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி துல்ஹஜ் பிறை 11, 12, 13 ஆகிய நாட்கள். கேள்வி 48. நோன்பு திறப்பதற்கு முன் செய்ய வேண்டிய முக்கியமான செயல் என்ன? ஆப்ஷன் ஏ நோன்பு திறப்பதற்காக உணவு தயாரித்தல், ஆப்ஷன் பி குர்ஆன் ஓதுதல், ஆப்ஷன் சி பாவ மன்னிப்பு தேடுதல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாவ மன்னிப்பு தேடுதல். கேள்வி 49. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் எவ்வாறு தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ புயல் காற்றை விட வேகமாக, ஆப்ஷன் பி காற்றாற்றை விட வேகமாக, ஆப்ஷன் சி மழை காற்றை விட வேகமாக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மழை காற்றை விட வேகமாக. கேள்வி 50. விடுபட்ட நோன்பை வேறு நாட்களில் கலா செய்யும் சலுகையை அல்லாஹ் வழங்கியதற்கு காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ எண்ணிக்கையை முழுமைப்படுத்துவதற்காக, ஆப்ஷன் பி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக, ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. ரமலான் ஸ்பெஷலில் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலளித்ததின் அடிப்படையில் புள்ளி பட்டியலின் விவரம் இதோ. அல்ஹம்துலில்லா, எல்லாம் புகழும் இறைவனுக்கே. வேறு ஒரு பதிவுடன் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் காணொலியை லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.